ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். நான் உங்கள் அன்பு நண்பன் குருஷிவா. இது உங்கள் Cinema Siddhar சேனல். உங்களுக்கு என்னோட வீடியோஸ்லாம் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அதே மாதிரி பிடிச்சிருந்தா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். ஸோ பொங்கலுக்கு வந்து தமிழ் சினிமாவில் நிறைய படங்கள் ரிலீஸ் ஆகிட்டே இருக்கு. அதில் நான் இன்னைக்கு பார்த்த படம் காதலிக்க நேரமில்லை எஃப்டிஎஃப்எஸ், அதாவது ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ பார்த்தாச்சு. படம் எப்படி இருக்குது அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்கலாம். காதலிக்க நேரமில்லை இந்த படத்தை வந்து கிருத்திகா உதயநிதி அவங்க தான் வந்து டைரக்ட் பண்ணியிருக்காங்க. இந்த படத்துக்கு இசையமைச்சிருக்காரு ஏஆர் ரகுமான். இந்த படத்தில் Jayam Ravi, அதாவது ரவி மோகன் அவரும், அப்புறம் நித்யா மேனன், லால், அதுக்கப்புறம் ஒரு நிறைய கேஸ்ட் அண்ட் க்ரூ இந்த படத்தில் இருக்காங்க. அதெல்லாம் டீட்டெயிலாக பார்க்கலாம், யார் யார் எப்படி எப்படி பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க, எதெல்லாம் பெட்டராக இருந்து பெட்டராக இருந்தது இல்லை அப்படின்னு. ஸோ ஃபஸ்ட்டு படத்தோட பாசிட்டிவ்ஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்துலாம். படத்தில் ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும் படத்தை ஸ்டோரியாக இருக்கட்டும், அந்த சினிமாட்டோகிராஃபியாக இருக்கட்டும், எல்லாமே ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருந்தது. அதுக்கு டேரக்டருக்கு கண்டிப்பாக கூட சொல்லி ஆகணும். ஃப்ரெஷ்ஷாக ஒரு படம் பார்த்த மாதிரி இருந்தது. ரெண்டாவது நித்யா மேனனோட பர்ஃபார்மன்ஸ். ஃபர்ஸ்ட் நித்யா மேனனை பற்றி பார்த்துடலாம். நித்யா மேனன் வந்து ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணியிருக்காங்க. திருச்சிற்றம்பலம்க்கு அப்புறம் அவங்களோட கேரக்டருக்கு ரொம்ப வெயிட்டேஜ் கொடுக்கப்பட்ட ஒரு திரைப்படம். அதுவும் இல்லாமல் செலக்டிவாக தான் தமிழ் படங்கள் பண்ணிட்டு இருக்காங்க. அதில் இந்த படம் கண்டிப்பாக ஒரு இம்பார்ட்டன்ட் ஃபிலிம் அப்படின்னு தான் சொல்லணும். ரொம்ப சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க இந்த படத்தில். அந்த படம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் புரியும். அதுக்கடுத்து ரவி மோகன், அதாவது Jayam Ravi. Jayam Ravi பொறுத்த வரைக்கும் ரொம்ப சூப்பரான ஒரு பர்ஃபார்மன்ஸ். அவ்வளோ சீக்கிரம் வந்து இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருக்குமே ஈக்குவல் ஸ்பேஸ் கொண்ட ஒரு திரைப்படம். வெறும் ஹீரோக்கு மட்டும் இம்பார்ட்டன்ஸ் கொடுக்காம ரெண்டு பேருக்குமே ஈக்குவலாக ஸ்பேஸ் கொடுத்து அதற்கேற்ற மாதிரி கதை திரைக்கதை வச்சு டேரக்டர் வந்து நல்லாவே ஒர்க் வாங்கியிருக்காங்க ரெண்டு பேர்ட்டையும். Jayam Ravi ரொம்ப சூப்பராக பர்ஃபார்ம் பண்ணிருக்காரு. ரொம்ப நாள் கழிச்சு ஒரு ப்ரீசி என்டர்டெயினரில் Jayam Ravi பார்த்ததுல ஒரு சந்தோஷம். ஏன்னா அந்த படத்தில் ஆக்ஷன் பிளாக்ஸ்னு ஒரு சீன் கூட கிடையாது. அது கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இல்லாத ஒரு திரைப்படம் அப்படின்னு கூட சொல்லலாம். கமர்ஷியல் எலிமெண்ட்ஸ் இல்லை அப்படின்னா படத்தில் எதுவுமே இல்லை அப்படின்னு யோசிக்காதீங்க. இது வந்து ஒரு ஒரு ஃபீல் குட் மூவி இது. ஆனால் அதில் நிறைய இன்ஃபர்மேஷன் சொல்லியிருக்காங்க டேரக்டர். அதை நான் இப்போ அடுத்து சொல்கிறேன். அதுக்கடுத்து ஏஆர் ரகுமான் அவர்களை பற்றி பார்த்துடலாம். ஏஆர் ரகுமான் அவர்கள் வந்து பாடல்கள் எல்லாமே ரொம்ப அருமையாக இருந்தது. கேட்கும் போதே சரி எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது இந்த ஆல்பம். ரீசெண்ட் டைம்ஸில் ஏஆர் சார் போட்டதில் one of the best albums அப்படின்னு கூட சொல்லலாம் இதை. அதை தாண்டி இந்த படத்தில் ஒரு பிஜிஎம் கொடுத்துருக்காருங்க. நிறைய இடத்துல இந்த வயலின் யூஸ் பண்ணி ஒரு பேக்ரவுண்ட் ட்ராக் மிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காரு. அதெல்லாம் கேட்கும்போதே அந்த பிக்சரைசேஷனோட பார்க்கும்போது வேற லெவல் ஃபீல் கொடுக்குது. கூஸ் பம்ப்ஸாக நிறைய சீன் இருந்தது பேக்ரவுண்ட் ஸ்கோர் கேட்கும்போதே. அதே மாதிரி இழுக்குதடி பாடல் வந்து ரொம்ப அருமையாக பிக்சரைஸ் பண்ணியிருந்தாங்க. அதை அதை பார்க்கும்போது செம்மையாக இருந்ததுங்க. பாட்டும் சரி பேக்ரவுண்ட் ஸ்கோரும் சரி வேற லெவலில் இருந்தது படத்தில். அதில் எந்த குறையும் கிடையாது அப்படிங்கிறத கிளியராக சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் கேமரா, சினிமாட்டோகிராஃபி டீம் வேற லெவலில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ரொம்ப ஃப்ரெஷ்ஷாகவே காமிச்சாங்க படத்தை ஆரம்பத்துலேருந்து கடைசி வரைக்கும். No dull moments in camera அப்படின்னு தான் சொல்லணும். ஃப்ரேம் வச்ச விதமாக இருக்கட்டும், ஒரு சில ஃப்ரேம்ஸ்லாம் ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. கிளைமேக்ஸ் ப்ரீ கிளைமேக்ஸ்லாம் ஒரு சில ஃப்ரேம்ஸ்லாம் வேற லெவல், அதை கண்டிப்பாக சொல்லணும், அதுக்காக சொல்கிறேன். அதுக்கடுத்து டேரக்டர். டேரக்டர் வந்து என்ன புதுசாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு இந்தியா மட்டுமின்றி இந்தியாவிலேயும் ஒரு சில விஷயங்கள், அதாவது வெஸ்டர்ன் கல்ச்சர் ஆட் ஆகிட்டே இருக்குது. அதற்கேற்ப ஒரு ஸ்டோரி என்னென்ன விஷயங்கள் கவர் பண்ணியிருக்காங்கன்னு ஜஸ்ட் ஒரு டாப்பிக்காக மட்டும் சொல்கிறேன். இன்னும் இன்டெப்த்தாக போல் படம் பார்க்கும்போது உங்களுக்கு அப்போ தான் பிடிக்கும். ஸோ ஃபஸ்ட்டு என்னென்னா சிங்கிள் பேரண்டிங் அப்படிங்கிற ஒரு விஷயத்த டீட்டெயில்டாக சொல்கிறாங்க, அது எப்படி இருக்கும் அப்படிங்கிறது.
அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பெர்ம் டொனேஷன் அப்படிங்கிறது, அது கே மேரேஜ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையும் டச் பண்ணியிருக்காங்க. கிளைமேக்ஸில் அந்த படம் பார்க்கும்போது உங்களுக்கும் புரியும். இதெல்லாம் மிக்ஸ் பண்ணின ஒரு திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. இது வந்து ஃபேமிலி ஆடியன்ஸ் பார்க்கலாமா, இல்லை வெறும் எல்லாரும் யூத் மட்டும் தான் போகலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு அவேர்னஸ்க்கான படம் அப்படின்னு கூட நீங்கள் எடுத்துக்கலாம். ஏன்னா அதெல்லாம் சொல்ல இன்னைக்கு காலகட்டம் எப்படி போயிட்டு இருக்கு, அதற்கேற்ப நம்ம அடாப்ட் ஆகலாமா வேணாமாங்கிறது இந்த படம் பார்த்தா உங்களுக்கு புரியும். ஆனால் எல்லாரும் இதை அக்செப்ட் பண்ணிக்கணுங்கிற மைண்ட் செட் கிடையாது. பட் இந்த படம் கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த டுவெண்ட்டி டு ஃபார்ட்டி இயர்ஸ் ஏஜில் இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக ஒர்க் அவுட் ஆகும். அதே மாதிரி ஒரு சிலர் வந்து இன்றைக்கி காலகட்டத்தில் நிறைய பேரண்ட்ஸ் வந்து எல்லாமே அட்ஜஸ்டபுளாக ஈஸியாக ஈஸி கோயிங்காக எடுத்துக்கிறவங்களுக்கும் இந்த படம் கண்டிப்பாக பிடிக்கும். ஏன்னா வெஸ்டர்ன் கல்ச்சரில் இருக்கிறவங்களுக்கும் இந்த படம் ரொம்ப பிடிக்கும். அதை மாதிரி ஒரு படமாக தான் காதலிக்க நேரமில்லை வந்திருக்கு. இந்த படத்தை வந்து டேரக்டர் வந்து எவ்வளோ டீட்டெயில்டாக கிளியராக கொடுக்க முடியுமோ இன்னைக்கு காலகட்டத்துக்கு ஏற்ற மாதிரி சூப்பராக ப்ரெசென்ட் பண்ணியிருக்காங்க. அதில் எந்த டவுட்டுமே கிடையாது. படத்தோட ஃபர்ஸ்ட் ஆஃப் ஒரு நீட் ஃபர்ஸ்ட் ஆஃப். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் அங்கங்கே ஸ்க்ரீன் பிளே ஸ்க்ரீன் பிளே பெருசாக இந்த படத்தில் கிடையாது. ஒரு நார்மலான ஸ்க்ரீன் பிளே கொண்ட திரைப்படம் தான். செகண்ட் ஹாஃபில் கொஞ்சம் சின்ன லேக் இருந்தது. பட் அதுக்கப்புறம் அந்த பிக்கப் ஆயிடுச்சு படம் போக போக அப்படின்னு சொல்லணும். குழந்தை கதாபாத்திரம், அதாவது அந்த ஒரு பையன் கேரக்டரில் ஒரு சின்ன பையன் கேரக்டரில் வந்து ஒருத்தர் பண்ணியிருக்காரு. அவரோட பெர்ஃபார்மன்ஸ் இந்த படத்துக்கு ரொம்ப முக்கியமான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் அப்படின்னு சொல்லணும். இதை தாண்டி மனோ சார் இருக்காரு, அப்புறம் லட்சுமி ராமகிருஷ்ணன் மேடம் நடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் யோகி பாபு யோகி பாபு வந்து போகிற சீன்ஸ் எல்லாமே கொஞ்சம் நம்மளை சிரிக்க வச்சிருக்காரு அப்படின்னு சொல்லலாம். அந்த காமெடிலாம் கொஞ்சம் ஒர்க் அவுட் ஆச்சு. அதுக்கப்புறம் வினய் வினய் வந்து ஒரு கேரக்டர் பண்ணிருக்காரு. அந்த கேரக்டர் அவ்வளோ சீக்கிரம் தமிழ் சினிமான்னு இல்லை, இந்தியன் சினிமாலே பண்ண யோசிப்பாங்க. அது மாதிரி ஒரு டிஃப்ரெண்டான கேரக்டர். அது கிளைமேக்ஸில் ஒரு சூப்பரான ஜஸ்டிஃபிகேஷனும் இருந்தது, அது அருமை. இந்த மாதிரி நிறைய கேரக்டர்ஸ் கொண்ட ஒரு திரைப்படம் தான் காதலிக்க நேரமில்லை. இந்த படம் பொறுத்த வரைக்கும் ஒரு டீசெண்டான வாட்சாக தான் இருந்திருக்கு. டீசென்ட் என்டர்டெய்னர் அப்படின்னு தான் இந்த காதலிக்க நேரமில்லை சொல்லணும். ஆனால் உங்களுக்கு ஒரு படம் வந்து சண்டை காட்சிகள் இல்லாமல், தகாத வார்த்தைகள் பேசாமல், அப்படி இல்லாமல் ஒரு ஃபீல் குட் ரொமான்டிக் என்டர்டெய்னர் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த படத்தில் லவ்வுங்கிற ஒரு விஷயம் இருக்குது. ஆனால் அந்த லவ் எவ்வளோ முக்கியமானது அப்படிங்கிறதையும் கிளியராக சொல்லிருக்காங்க. அதுக்கடுத்து பானு அவங்கள பற்றி சொல்லணும். இவங்களும் ஒரு ஒன் ஆஃப் the heroines. அவங்களும் வந்து அவங்களுக்கு கொடுத்த கேரக்டர் ரொம்ப நல்லாவே பண்ணி கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறத சொல்லலாம். ஓவராலாக இந்த படம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஒரு ஃபீல் குட் என்டர்டெய்னர் பார்க்கணும் அப்படின்னா இந்த படம் நீங்கள் போகலாம். எய்தர் கப்புள்ஸாகவும் போகலாம், அதே மாதிரி ஃபேமிலியாகவும் அவங்க எடுத்துக்கிறத பொறுத்த வரைக்கும் இந்த படம் பார்க்கலாம். செகண்ட் ஹாஃப்ல அந்த குழந்தைய சிங்கிள் பேரண்டிங் எப்படி வளர்க்குறாங்க, அதில் என்னென்ன ப்ராப்ளம்ஸ் வருது, அது எப்படிலாம் ஓவர் கம் பண்ணுறாங்கிறத ரொம்ப அழகாகவே ஜஸ்டிஃபை பண்ணியிருந்தாங்க டேரக்டர். அதனால் ஃபேமிலி ஆடியன்ஸ்க்கும் செகண்ட் ஹாஃபும் சரி ஃபஸ்ட் ஹாஃபும் சரி செட் ஆகிறதுக்கு வாய்ப்பு நிறையவே இருக்குது. ஓவராலாக இந்த படத்துக்கு Cinema Siddhar சேனல் கொடுக்குற ரேட்டிங் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா த்ரீ அவுட் ஆஃப் ஃபைவ். ஒரு டீசெண்டான ஃபீல் குட் என்டர்டெய்னர் தாங்க காதலிக்க நேரமில்லை.